ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு மார்க்கெட் மார்னிங்ல பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேட் நடக்கும்போது நமக்கு நேற்றைய தாக்கம் எப்படி இருந்தது, இன்றைய தாக்கம் எப்படி இருந்ததுன்னு பார்க்கணும். நிஃப்டி ஆக்டிவ் கான்ட்ராக்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா 26,100 கால் 100 புட், அது வந்து ஒரு கண்ட்ரோல் ஸ்ட்ரைக்கா இருந்துட்டாங்க. அப்போ 26,100 கால் புட் படி தான் நமக்கு மார்க்கெட் வந்து கண்ட்ரோல் பண்ண போறாங்க அப்படின்னா இதோட லெவல்ஸ் தான் நம்ம வந்து முக்கியமா எடுத்து பார்க்க வேண்டும். அப்போ மார்னிங்ல நமக்கு ஒரு ட்ரேடு இனிஷியேட் பண்ண போறோம் அப்படின்னா அதற்கு தகுந்த மாற என்ன இருந்தது. இப்ப நீங்க ஒரு இன்வெஸ்டரா இருக்கிறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. என்னன்னா உங்களுக்கு லாஸ்லயே இருந்தாலும் கூட நீங்க என்னன்னா ஒரு லாங் டைம் அடிப்படையில் நீங்க வெயிட் பண்ணி ஒரு ப்ராஃபிட்டோ இல்லை பிரேக் ஈவன் பாயிண்டோ வரும்போது நீங்க கட் பண்ண முடியும். ஆனா ஆப்ஷன்ஸ் ட்ரேடர், அதாவது ஆப்ஷன் பையரா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய மைண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் மைண்ட் செட்லயே இங்க இருக்கக்கூடாது. இங்க நிறைய பேர் வந்து ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணி லாஸ் ஆகிறதுக்கு மெயின் காரணமே என்ன அப்படின்னா, அதாவது முக்கிய காரணம் என்னன்னா, ஒரு 5,000 வச்சு 10,000 பண்ண முடியுமா, 10,000 வச்சு 50,000 பண்ண முடியுமா, 50,000 வச்சு 1,00,000 பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியும். ஆனா எல்லா டைமும் கிடையாது. அப்போ மார்க்கெட் வந்து ஒரு ஒன் சைடு மார்க்கெட் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து அது சூட்டபிளா இருக்கும். நீங்க எந்த இடத்துல வாங்கினாலும் கூட உங்களால வந்து ஒரு ப்ராஃபிட்ல கொடுக்க முடியும். ஆனா மார்க்கெட் ஒரு வால்டைல் ஜோன்லயோ இல்ல சைட்வே ஜோன்லயோ இருந்துட்டா நீங்க ஆப்ஷன் பையரா இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஒரு இம்பாக்ட் ஏற்படாத இடத்துல ட்ரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நட்டம் என்பது கொஞ்சம் கண்டிப்பா வரும். அதே போல நீங்க மார்க்கெட்டை ஷேர் மார்க்கெட்ல விட்டு சீக்கிரம் வெளியில போயிடுவீங்க. யாரெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஈஸியா யாராச்சும் ஒருத்தர் ட்ரேட் பண்றாங்கன்னா அவங்க ப்ராஃபிட் பண்ணிட்டு அவங்க அவங்க கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி போயிடும் மனசு. ஆனா அப்படி இல்லை. நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்க, உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன, உங்களுடைய தனித்திறன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுதான் இங்க மார்க்கெட்டுக்குள்ள வரணும். ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தவரை அதுவும் நீங்க ஆப்ஷன் மார்க்கெட் எல்லாம் நீங்க ட்ரேட் பண்றீங்க அப்படின்னா நீங்க எப்பெல்லாம் ஸ்கிரீன் ஓப்பன் பண்றீங்களோ உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பா ஒரு ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற மாதிரியே மனசு சொல்லும். அதனால இதுல இருந்து எப்படி நீங்க வந்துட்டு பாதுகாத்து நீங்க ட்ரேட் பண்றீங்க அப்படிங்கிறது உங்களுடைய டிசிப்ளின் இப்படிதான் இருக்கு. அப்போ நாளைக்கு வந்து மார்க்கெட் வந்துட்டு நிஃப்டி வந்துட்டு மந்த்லி எக்ஸ்பைரி ஆக போகுது. அப்ப இந்த மந்த்லி எக்ஸ்பைரி வந்துட்டு இதோட தாக்கம் என்ன அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அப்போ ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் இது வந்து நடக்க போகுது. 99% இப்படித்தான் நடக்கும். அப்ப ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் என்ன ஆகும்? 0 ஆகும்.
அப்போ மார்க்கெட்டை பொறுத்தவரை டைம் வேல்யூ அப்படிங்கிறது கண்டிப்பா ஜீரோ ஆக போகுது. அப்போ ஐடிஎம் ஆப்ஷன்ல எடுத்துட்டீங்க அப்படின்னா intrinsic value plus time value இருக்கும். OTM option and ATM option எடுத்துட்டீங்கன்னா டைம் வேல்யூ மட்டும்தான் இருக்கும். அப்போ இது என்ன ஆக போகுது? இந்த டைம் வேல்யூ ஜீரோ ஆக போகுது. இதைத்தான் நம்ம வந்துட்டு அருணாச்சலம் திரைப்படத்தை வந்துட்டு எக்ஸாம்பிளா நம்ம எப்பவுமே சொல்லுவோம். 30 நாள்ல 30 கோடிங்கிற மாதிரி நமக்கு இந்த கான்ட்ராக்டோட தொடக்கத்துல இருந்து எண்ட் வர நமக்கு என்ன டைம் வேல்யூ இருக்கோ அந்த டைம் வேல்யூ அப்படியே டிகே, அதாவது டெப்ரிஷியேட் ஆகிட்டே வரும். அது ஜீரோவை நோக்கி போகும். Time value zero. அப்போ உண்மை விலைக்கு மட்டும்தான் நமக்கு இங்க மதிப்பு இருக்க போகுது. ஸோ இதை உணர்ந்தவர்கள் மட்டும்தான் இங்க ஜெயிக்க முடியும். அதனால வந்துட்டு ஆப்ஷன்ஸ் ட்ரேட்ல பையரா பாத்தீங்கன்னா சின்ன கல்லு பெத்த லாபம், அதாவது ரிஸ்க் குறைவு ரிவார்டு பெருசு அப்படின்னு தான் எல்லாரும் வருவோம். ஆனா அந்த ரிஸ்க் வந்துட்டு குறைவுன்னு நினைச்சிட்டு நீங்க அதை போய் அதிகமான கேபிட்டலை இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நட்டம் ஏற்படுறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால ஆப்ஷன்ஸ் ட்ரேட்ல வந்துட்டு பையரா இருக்கிறவங்க நிறைய பேர் லாஸ் ஆகுறதுக்கு மெயின் காரணம் என்னன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம நினைச்சது மார்க்கெட்ல நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதனால நம்பிக்கை மட்டும் மார்க்கெட்ல வைக்காதீங்க, நமக்கு என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கணும். அதனால உங்களுடைய ரிஸ்க் என்ன, சப்போஸ் அப்ப என்னன்னா ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு அவங்களுக்கு உண்டான ப்ராபபிலிட்டி அதிகம், ஆனா வின்னிங் ப்ராஃபிட் வந்து பையர் கம்பேர் பண்ணும்போது கம்மி. ஏன்னா அவங்களுக்கு ரிஸ்க் வேல்யூ அவ்வளோதான், ரிஸ்க் வந்து அன்லிமிட்டெட், அவங்க கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் வந்துட்டு சின்னதா இருக்கும். அப்ப அது போல அவங்க செல்லர் என்ன கேபிட்டல் வச்சு யூஸ் பண்றாங்களோ அதே பேஸ்டு கேபிட்டல் நீங்க பையரா வச்சு பண்ணீங்கன்னா நீங்க ஜெயிச்சிடுவீங்க. இங்க என்னன்னா எல்லாரும் ஒரு 20,000 30,000 வச்சுட்டு நம்ம பெரிய லெவல்ல வந்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு உங்க டைம் ஃபுல்லா வேஸ்ட் பண்றீங்க. அப்படி கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லாம பண்ண முடியாது. இது மீண்டும் மீண்டும் ஏன் அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு நம்ம சேனல்ல நீங்க எந்த சேனல் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து எல்லாமே ஃபேவரா இருக்கிற மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ரிஸ்க்குங்கிறது உங்களுக்கு தான். நாங்கள் வந்து மார்க்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்படி நடந்தது அப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு போறது ரொம்ப ரொம்ப எளிது. ஆனா அந்த டயத்துல, மார்க்கெட் டயத்துல இது ஒரு கிரியேட்டிவிட்டி அண்ட் ஆர்ட். நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுக்கு தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, நிஃப்டி இது வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் 26,068, ஹை எவ்வளோ போயிருக்காங்க, 26,142 போயிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம், நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 80 பாயிண்ட் வந்து பிளஸ்ல போயிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இதே பேங்க் நிஃப்டி பாருங்க, 58,867, நமக்கு எவ்வளோ போயிருக்காங்க, 59,300. அப்ப கிட்டத்தட்ட 400 பாயிண்ட் பிளஸ். யாரு, பேங்க் நிஃப்டி.
நிஃப்டி வந்துட்டு 80 பாயிண்ட் பிளஸ். இந்த ரேஷியோ பார்த்தா மார்க்கெட் மேல மட்டும்தான் போகும் அப்படிங்கறதான் இங்க நமக்கு தெரிஞ்சது. ஏன்னா பேங்க் நிஃப்டி 400 பாயிண்ட், நிஃப்டி 800 பாயிண்ட்னா அப்ப பேங்க் நிஃப்டி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அப்ப மார்க்கெட் மேலதான் போகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் எல்லாத்துக்கிட்டையும் இருந்திருக்கும். ஆனா காலையிலேயே நிஃப்டிக்கு வச்சுட்டாங்க ஒரு செக்கு, ஒரு ஆப்பு அப்படின்னு சொல்லலாம். சிவகாசி படத்துல எப்படி வந்துட்டு வெள்ளை பேப்பர் ஏன்பா கொடுத்துட்டு போனான்னா ஆப்பு கண்ணுக்கு தெரியாதுங்கிற மாதிரி இன்னைக்கு நமக்கு நிஃப்டி வந்துட்டு 26,100 கால் புட்டு நமக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ல ஆப்பா வச்சுட்டாங்க. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஏடிஎம் மீட் வந்துட்டு மார்னிங் ஒரு 10 மணிக்கு முன்னாடியே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 30% கரைச்சிட்டாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது, காலும் புட்டுமே ரெண்டுமே என்னவா இருக்க போகுது, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே தான் இருக்க போறாங்க. இங்க பாத்தீங்கன்னா அதுக்கு உண்டான மதிப்பு உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, 26,100 கால் புட். இருங்க, இது நான் ஜூம் பண்ணிக்கிறேன், அப்பதான் உங்களுக்கு கிளியரா தெரியும். 26,100 கால் புட். இது நம்ம எப்படி வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் ஏடிஎம் எடுக்கிறோம் அப்படின்னா இதற்கு தான் நமக்கு என்ன இருக்கு, நமக்கு டிஃபரன்ஸ் வந்து குறைவா இருக்கு, 96 113 அப்படிங்கிறது. அப்ப இதோட டிஃபரண்ட் வந்து நமக்கு பாதியா கம்மியா இருக்கு. அதனால வந்து இது ஏடிஎம் ஸ்ட்ரைக் எடுக்கிறோம். இதோட டிஃபரன்ஸ் வந்து நமக்கு பார்க்கும்போது 105 ரூபாய் வந்துட்டு நமக்கு காமன் ஏடிஎம்மா கிடைக்குது. அப்ப இந்த 105 ரூபாய் தான் நமக்கு அருணாச்சலம் திரைப்படத்துல 30 நாள் 30 கோடி அப்படிங்கிற மாதிரி மார்க்கெட்ல இன்னைக்கு திங்கள் செவ்வாய் 2 நாள் இருக்கு. இந்த 2 நாள்ல இந்த 105 ரூபாய் இருக்கக்கூடிய டைம் வேல்யூவை இவங்க ஜீரோவை நோக்கி பயணம் பண்ணணும். அப்ப இதை புரிஞ்சுட்டீங்கன்னா மார்னிங் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே நமக்கு என்ன ஆகுது, 26,100 கால் புட் நமக்கு 82 ரூபாய்க்கு மீட் பண்றாங்க 10 மணிக்கு முன்னாடி. அப்ப 105 ரூபாய் இருக்கிறவங்க 82 ரூபாய் போறாங்க. அப்ப மார்க்கெட்டே பாசிட்டிவ்ல இருந்தாலும் இங்க பாத்தீங்க அப்படின்னா 80 பாயிண்ட் நிஃப்டி பாசிட்டிவ்னு சொன்னோமா, இந்த இடத்துல பாருங்க கால் ஆப்ஷன் 96 ரூபாய் 116 ரூபாய் 20 ரூபாய் தான் ஏறி இருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட்ல நம்ம பார்க்கணும். இது பாருங்க, இது ஜூம் பண்றேன்.
இந்த 105 ரூபாய் தான் நம்ம போட்டிருக்கிற அந்த காமன் ஏடிஎம். இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா மார்க்கெட் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்றாங்க, இந்த இடத்துல மீட் பண்றாங்க பாருங்க. 82 ரூபாய்க்கு நம்ம சொல்லியிருந்தோம். அது நீங்க ரெகுலரா வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், இதுதான் மீட்டிங். இப்போ இந்த 84 ரூபாய்க்கு மீட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த 105 ரூபாய் அருக போயிட்டு கால் ஆப்ஷன் வந்து 116 மட்டும் போயிட்டு திருப்பி அவங்க என்ன பண்றாங்க, கீழே வராங்க. இவங்க ரெண்டு பேருமே மதியம் அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க மீட் பண்ணவே இல்லை. அதாவது கால் ஆப்ஷன் வந்துட்டு 84க்கு மேல இருக்காங்க, புட் ஆப்ஷன் 84க்கு கீழே இருக்கிறாங்க. அப்ப இது என்ன நமக்கு சொல்றாங்க அப்படின்னா 26,100 கால் புட் ஈக்குவலா இருக்கக்கூடிய இடம் மார்க்கெட் 26,100ல இருக்குன்னு தான் அர்த்தம். இப்ப இந்த இடத்துல 26,100 கால் ஒரு புட் ஆப்ஷனை விட 10 ரூபாய் ஜாஸ்தியா இருக்கிறாங்க அப்படின்னா 26,110 இருக்காங்கன்னு அர்த்தம். இதான் நம்மளுக்கு கிடைச்ச கோடிங். அப்போ இவங்க ரெண்டு பேருமே எங்க இணையறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மதியத்திற்கு பக்கத்துலதான் இந்த இடத்துல இணையறாங்க. இந்த இணையற விலை என்னன்னா 74 ரூபாய். அப்ப காலையில 84 ரூபாய்க்கு மீட் பண்ணவங்க 74க்கு மதியம் மீட் பண்றாங்க. அப்ப மதியம் இவங்க மீட் பண்றாங்கன்னு என்ன அர்த்தம், அது வர மார்க்கெட் 26,100க்கு மேல இருந்து அதற்கப்புறம் ஃபால் ஆகுது அப்படின்னு அர்த்தம். அப்ப இவங்க ரெண்டு பேருமே நமக்கு என்ன ரேட்டுக்கு மீட் பண்றாங்க, 74 ரூபா, அதாவது 70 ரூபாய்க்கு மீட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் ஜூம் பண்றேன் அந்த இடத்துல எப்படி பண்ணியிருக்காங்கன்ட்டு. இந்த இடம் தான் உங்களுக்கு கிடைக்க, இந்த இடம் தான் டிசைடிங் பண்ணக்கூடிய இடத்துக்காக போராட்டம். இதை வந்து ஒரு கணவன் மனைவி பிணைப்பு மாதிரின்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இருந்து விலகி போறது தான் நமக்கு மார்க்கெட்ல ரொம்ப ரொம்ப இம்பாக்ட். அப்ப இந்த பிணைப்பா இருக்கிற இடத்துல யாரு ஜெயிக்கிறது, இங்க வெற்றியாளர் தோல்வியாளர் ரெண்டு பேருமே இல்லாம ரெண்டு பேருமே ஒரு பலமற்றவர்களா இங்க இருக்காங்க. அப்ப அதனாலதான் இந்த பிணைப்பு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கால் ஆப்ஷன்ஸ் கீழே வராங்க, புட் ஆப்ஷன்ஸ் மேல போறாங்க. இந்த இடங்கள்ல இங்கதான் காமா எஃபெக்ட் உங்களுக்கு கிடைக்குது. காமா எஃபெக்ட் என்னன்னா put option and call option. இப்ப கால் ஆப்ஷன் இந்த ரெண்டு பேரும் மீட் பண்ணது 70 ரூபாய் நம்ம பேசிட்டு இருக்கோமா. இந்த 70 ரூபாயிலிருந்து இப்ப கால் ஆப்ஷனோட லோ பாத்தீங்கன்னா 20 ரூபாய். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், கால் ஆப்ஷனோட விலை 20 ரூபாய்.
அப்ப 50 ரூபா கம்மியாயிருக்காங்களா? 70 மைனஸ் 20 எவ்வளோ? 50 ரூபா டிகே ஆயிருக்கு. இவங்க 70 ரூபாயிலிருந்து 160 ரூபா போயிருக்காங்க. அப்ப 90 ரூபாய் ஏற்றம். அப்ப என்ன அர்த்தம்? இவன் கால் வந்து 50 ரூபாய் இறக்கத்திற்கு புட்டு வந்துட்டு எவ்வளவு இருக்காங்க? 90 ரூபாய் ஏறி இருக்காங்க. அப்போ 1 ரூபாய் இறக்கத்திற்கு இல்லைன்னா 2 ரூபாய் இறக்கத்திற்கு அவங்க 3 ரூபாய் ஏறி இருக்காங்க அப்படிங்கறதான் இங்க கிடைக்கக்கூடியது. இதுதான் காமா எஃபெக்ட். இது மதியத்திற்கு மேல கிடைச்சதுமே இங்க பாருங்க அதனுடைய தாக்கம் எப்படி இருந்திருக்குன்னு இங்கிருந்து வெளியேறி இருக்கு. அப்ப 26,100 கால் புட் நமக்கு கிட்டத்தட்ட இந்த இடத்துல இருக்கும்போது இது ஆப்ஷன் செல்லருக்கு உண்டான இடமா இருந்திருக்கு. ஏன்னா பிரீமியம் டிகே நடந்துட்டு இருந்திருக்கு. அப்ப அதற்கப்புறம் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறது செல்லர்ஸ் பண்ணினதுக்கு அப்புறம் தான் அதனுடைய தாக்கத்திற்கு ஒரு ஏற்றம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது இங்க நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த இடத்த நான் என்னென்ன ஸ்ட்ரைக் கலந்துருக்கோ அதெல்லாம் போடலாம். இப்ப பாத்தீங்கன்னா மேல போகும்போது 26,150 கால் புட்டா, அப்ப அதோட ஸ்ட்ரைக்கை நம்ம வந்து போடலாம். இது பாருங்க, காலையில இவங்க ரெண்டு பேருமே பிணைப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த பிணைப்புல நமக்கு காமன் ஏடிஎம் 105 ரூபாய்ன்னு போட்டோமா? இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 26,150 கால் இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணது 74 ரூபாய்க்கு மீட் பண்ணியிருக்காங்க. இது நான் ஜூம் பண்றேன். இந்த இடங்கள் தான் அவங்க மீட் பண்ணின இடங்கள். யாரு? 26,150 கால் 150 புட். நான் இங்க மாத்திரம் பாருங்க, 26,150 கால் பாருங்க, 93 ரூபா ஹை, இவங்களோட 65. அப்ப இதோட காமன் ஏரியா என்ன வந்திருக்கு? 65 to 93ன்னு வந்தாச்சு. புட் ஆப்ஷன் பாருங்க, இந்த இடத்துல அவங்க என்ன மீட் பண்றாங்கன்னா 74 ரூபாய்க்கு மீட் பண்றாங்க கடைசியா. அப்ப இவங்க 93க்கு மேல, அப்ப இந்த 65, அப்ப இதுதான் நமக்கு ஹை ஸ்ட்ரைக். அப்ப 26,150 மைனஸ் 65 அப்படின்னு போடும்போது 26,095 அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைக்குது. அப்போ சாரி 65ங்கும் போது 85. அப்போ இங்க நமக்கு கிடைக்கக்கூடிய கோடிங் பாருங்க, 26,100 காலோட விலையை விட புட் வந்துட்டு 15 ரூபா ஜாஸ்தியா இருந்துட்டாலே நமக்கு என்ன ஆகுங்க, 26,085ன்னு அர்த்தம். அப்போ 26,100 கால் புட்டு எங்க மீட் பண்றாங்க, 70 ரூபாய்க்கு மீட் பண்றாங்க. அப்போ இந்த டிஃப்ரெண்ட், இது ஜீரோ டிஃப்ரெண்ட்னு அர்த்தம். அப்போ கால் ஆப்ஷனுடைய விலையை விட புட் ஆப்ஷனோட விலை 15 ரூபாய் ஜாஸ்தியா இருந்துட்டாலே இந்த 26,150 புட் ஆப்ஷன் உடைய தாக்கத்திற்கு மார்க்கெட் செல்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப பொதுவா அப்படி வச்சுட்டாலும் 70 + 15 அப்படின்னு எடுத்துட்டாலும் 85. அப்போ 85 ரூபாய்க்கு மேல இருந்தாலே என்ன ஆயிடுங்க, மீட்டிங் பாயிண்ட் பிளஸ். ஆனா அதுக்கு முன்னாடி காலோட விலை இறங்கியிருக்கும். ஸோ நான் அதை கன்சிடரே பண்ணல. அப்ப இந்த மீட் பாயிண்ட்ல இருந்தே மீட் 70 ரூபாய்க்கு நடக்குது. இந்த 15 ரூபாய் எனக்கு தேவைன்னா கால் 60 ரூபாய் இருந்து புட் 75 ரூபாய் இருந்தாலுமே 15 ரூபாய் அதிகம் தான். ஆனா இவங்க கரைஞ்சிட்டு தான் இருக்க போறாங்க. அப்ப இவங்க கடைசியா மீட் நடந்த இடம் 70. யாரு? 26,100 கால் புட். நான் 26,100 கால் புட் ஏன் எடுத்துக்கிறேன்னா இதுதான் கண்ட்ரோல் பண்ணது, மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ண ஸ்ட்ரைக். அப்போ இவன் 85 ரூபாய்க்கு மேல என்ன நடந்தான் அப்படின்னு நீங்க பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். 26,150 புட் அண்ட் கால் நம்ம பார்த்தது தான். அவங்க பாருங்க கடைசியா அந்த இடத்துல நம்ம சொன்ன 93 ரூபாய்க்கு அப்புறம் அவங்க என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. 93 வந்து காலோட ஹை, நம்ம அதை மென்ஷன் பண்றேன். இந்த கோடு தான். இந்த கோடை எவ்வளவு மதிச்சிருக்காங்க பாருங்க. அதாவது இது வந்துட்டு 26,150 காலுடைய ஹை, இன்றைய ஹை. அப்ப அந்த பேஸ்டு பாத்தீங்க அப்படின்னா இவங்க ஒரே ஒரு டைம் மட்டும் தான் வந்திருக்காங்க 93. அதுக்கப்புறம் ஃபுல்லாவே புட் ஆப்ஷன் அதை டாக்குமெண்ட் அதை ஆக்குபை பண்ணும்போது மார்க்கெட் உங்களுக்கு அதை ஹையே நமக்கு கடக்காம இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்போ 26,150 புட்டு வந்துட்டு காலோட ஹைக்கு மேல இருந்து 26,100க்கு கீழே மார்க்கெட் இருக்கும்போது மார்க்கெட் டேக் ஓவர் பண்ணுனதுக்கு தான் இந்த ஃபால் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. இப்ப நம்ம 26,085 போட்டோமா, அந்த 26,085 நான் இங்க மென்ஷன் பண்றேன். 26,085. அந்த 26,085 மார்க்கெட் எவ்வளவு தூரம் சப்போர்ட் எடுத்திருக்காங்கன்னு பாருங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல அதை பிரேக் அவுட் ஆனதுக்கு அப்புறம் தான் மார்க்கெட் ஹெவி ஃபால் வருது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதை இவ்வளவு தூரம் விளக்கமா நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்ப 26,100 கால் 100 புட். ஓகே, நாளைக்கு என்ன நடக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அப்ப 26,100 தான் நம்ம கண்ட்ரோல் ஸ்ட்ரைக்கா இருக்கிறதுனால இதோட ஆடட் பிரீமியம் பாருங்க, 113 + 96 நமக்கு 210 ரூபாய் வருது. இப்ப கடைசியா இருக்கிற எல்டிபி ஆட் பண்ணா 156 பிளஸ் 23 நமக்கு இரும்பட்ட 180 ரூபா வருது. இப்பவும் என்னங்க, 2600 கால் புட்டை செல் அடிச்சவங்களுக்கு என்ன ஆக போகுது? ப்ராஃபிட்ல தான் இருப்பாங்க. இது ரெண்டுமே பை பண்ணவங்க என்னவா இருக்கிறாங்க? லாஸ்ல தான் இருக்கிறாங்க. அப்ப நமக்கு என்ன கிடைக்கக்கூடிய தகவல்னா 2600 புட்டு நமக்கு இந்த ரெண்டு ஆடட் பிரீமியம் 210 ரூபாய் வருது. அப்போ இன்றைய தினத்தோடது 180 ரூபாய் வருது. அப்போ இந்த 2600 புட் ஆப்ஷன் நாளைய தினம் 180 ரூபாய்க்கும் 210க்கும் மேல இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் என்ன பண்ண முடியுங்க, இறக்கம் அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு தகவல் இந்த கணக்கீடுபடி வருது. ஏன் அப்படின்னா நமக்கு இந்த டோட்டல் பிரீமியம் ஸ்ட்ராடலா பண்ணவங்களுக்கு ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் வேணும் அப்படின்னா 2600 புட் ஆப்ஷன் 180, இந்த 180ங்கிறது இன்றைய தினத்தோடது, 210 அப்படிங்கிறது நேற்றைய தினத்தோடது. அப்ப இந்த ஆக்ஷன் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்க்கணும். அப்ப 2600 மைனஸ் 210 அப்படின்னா 25,900 அப்படிங்கிறது ஒரு மேஜர் சப்போர்ட் லெவலா இருக்க போறாங்க. அப்போ 25,900க்கும் 26,100க்கும் ஒரு இம்பாக்ட்னா நாளைக்கு 26,000 மிட்டா இருக்க போறாங்க. அப்ப 26,000 மிட்டா இருக்கிறதுனால 26,000 கால் என்ன ஹை வச்சிருக்கானோ அதோட விலைக்கு மேல 26,000 புட் இருக்கிற வர மட்டும்தான் மார்க்கெட் என்ன பண்ண முடியும், 26,000த்திற்கு கீழேயே கொண்டு வர முடியும். அப்ப அதன் அடிப்படையில நீங்க மார்க்கெட்டை பார்க்கணும்னா 26,100ஓட கண்ட்ரோல் ஸ்ட்ரைக் நம்ம பார்த்தாச்சு. இன்றைய காமன் ஏடிஎம்மா நம்ம எடுக்கக்கூடிய ப்ரீவியஸ் க்ளோஸ் ஏடிஎம் ஸ்ட்ரைக் எடுக்கிறதுக்கு நமக்கு எந்த ஸ்ட்ரைக்ல கால் புட்டோட விலை கம்மியா இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். இதுல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 62 ரூபாய் 77 ரூபாய், யாரு 25,950, காலோட விலை 15 ரூபாய் ஜாஸ்தியா இருக்கிறதுனால 25,965ல இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு ஒரு டேட்டா கிடைச்சாச்சு. அப்போ நமக்கு 26,000 தான் நமக்கு லாஸ்ட் டைமா இறங்குனால, கடைசி டயத்துல இறங்குனால க்ளோசிங் செட்டில்மெண்ட் பிரைஸ் வேற கிடைக்கலாம். அப்போ நமக்கு நாளைக்கு மார்க்கெட் ஃபர்தரா நல்லா போகணும் அப்படின்னா 2600 புட் நமக்கு 180 அண்ட் 210 அப்படிங்கிறது முக்கியமா படுது. அப்ப 25,950 எடுத்துக்கலாமா 26,000 எடுத்துக்கலாமாங்கிறது செட்டில்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் நீங்க முடிவெடுங்க. அந்த எதா இருந்தாலும் சரி, இப்ப 26,000 ரவுண்ட் ஃபிகர் நம்ம எப்பவுமே ரவுண்ட் ஃபிகருக்கு ஒரு மதிப்பு இருக்கு. அப்ப 26,000 படி பார்த்தா நமக்கு புட் ஆப்ஷன் 89 ரூபா, கால் ஆப்ஷன் 53 ரூபா இருக்காங்க.
இவங்களோட ஹை 26,000 புட்டோட ஹை 92 ரூபாய். இந்த ஹையை கழிச்சிட்டாலே நமக்கு 25,900 நமக்கு ரொம்ப முக்கியம். அடுத்தது புட்டோட லோ 22, அப்போ 25,978. 26,000 கால் வந்து 50 ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ 26,050. இவங்களோட ஹை 200, அப்போ 26,200. இந்த எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். 26,000 மிட்டா வச்சுட்டோம் அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு 25,900 அப்படிங்கிறது மெயின் சப்போர்ட்டா இருக்கு. 25,900க்கு கீழேயே மார்க்கெட் இருந்தால் அது ஒரு வீக்னஸ் ஆகும். 25,900க்கு மேலேயும் 26,000க்கு மேலேயும் இருக்கு அப்படின்னா மார்க்கெட் ஒரு இம்பாக்டடா மேல திரும்பறக்கும் வாய்ப்பு இருக்கலாம். அப்ப நடுநிலை புள்ளியை நம்ம 26,000 பார்க்கலாம். அப்ப 26,000 ஸ்ட்ரைக் நாளைக்கு முக்கியமா பார்க்கணும். நீங்க ட்ரெண்டை டிசைட் பண்ணக்கூடியதுக்கு பார்க்கக்கூடியதுக்கு 26,100 புட் ஆப்ஷன் நமக்கு என்னவா இருக்கணும், ஆடட் பிரீமியம் படி நேற்றைய ஆடட் பிரீமியம் 210, இன்றைய தினத்தோடது 180. ஸோ இது ரெண்டுமே நமக்கு இம்பார்ட்டண்டா இருக்கும். ஸோ இதற்கு மேல அவங்க இருந்தால் மட்டும் 26,100 புட் இருந்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், மார்க்கெட் கீழே போக முடியும். அப்படி இல்லாத பட்சத்துல மார்க்கெட் 25,900 அப்படிங்கறது ஒரு நல்ல சப்போர்ட்டா மாறிடும். அதனால் இதை உற்று கவனிங்க. நாளைக்கு மார்க்கெட் வந்துட்டு ஓப்பன் லோ அந்த மாதிரி நமக்கு இம்பாக்ட் அமையுது அப்படின்னா மார்க்கெட்டை 26,100 மட்டும் நமக்கு எளிதாக கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அப்ப நாளைக்கு என்ன மாதிரி பேட்டர்ன்ஸ், என்ன மாதிரி ஓப்பன் நடக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும். அதனால 26,050 டு 26,100 என்ன மிஸ் ஆச்சுனாலும் மார்க்கெட் ஃபர்ஸ்ட் கீழே சப்போர்ட்டுங்கிற இடத்துல சப்போர்ட் எடுக்கக்கூடிய தன்மை வந்துருச்சுன்னா மார்க்கெட் வர இடம் 26,050 26,100க்கு தான் இருக்கும். 26,100 தாண்டினாங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை மார்க்கெட் அனுபவிக்கக்கூடியதா இருக்கும். ஏன்னா 26,100 தான் இப்போ நம்ம கண்ட்ரோல் ஸ்ட்ரைக்கை நம்ம எடுத்துருக்கிறது. ஸோ அதையும் உன்னிப்பாக கவனிங்க. அப்ப 25,900க்கு கீழே மார்க்கெட் இருந்தால் அதற்கு ஒரு தன்மையும், 26,100க்கு மேல இருந்தால் அதற்கு ஒரு தன்மை, 25 to 26,100க்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னா மார்க்கெட் ஒரு சைடு அண்ட் வால்டைலுக்குள்ள போகலாம். இதோட கண்ட்ரோல் ஸ்ட்ரைக்கை நம்ம இப்போ நம்ம பார்க்கறது 26,000. ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ல ஏதாச்சும் மாற்றம் இருக்கா? ஏன்னா காலையிலேயே நம்ம 26,100 கால் புட்டு தான் கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தோம். இப்போ முடிவுலையும் பார்த்தா நமக்கு மாற்றம் இல்லை. 26,100 கால் புட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இன்னும் அவங்க கை இருக்கு, அவங்களுடைய பலம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப இவங்களுடைய பலம் அடிப்படையில் மார்க்கெட் 25,900 அப்படிங்கிறது ஒரு நல்ல சப்போர்ட் லெவலாக இருக்கிறாங்க. அப்போ 25,900 ஒரு முக்கியமான இடமா இருக்க போது, 26,000 நமக்கு ஒரு முக்கிய இடமாக இருக்க போகிறது. டோட்டல் டேர்ன் ஓவர் வைஸ்லயும் நம்ம பார்த்தலாம்.
டோட்டல் டேர்ன் ஓவர் வைஸ்லையுமே நமக்கு 26,100 கால் 100 புட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக கால் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஐடிஎம் புட் ஆப்ஷன்ஸ் இருக்கிறது. அதனால கண்டிப்பா இந்த 26,100 புட்டு வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் இன்றைய கைக்கு மேலே இருக்கிற வர மார்க்கெட் என்ன ஆயிடும், கீழ் நோக்கி போக ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல மார்க்கெட் மேல் நோக்கி வரக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆப்ஷன் செயின்ல இம்ப்ளைடு வாலிட்டி கடைசி நேரத்தில் கொஞ்சம் ஏறின மாதிரி இருக்கு, பார்க்கலாம் அதோடது எப்படி இருக்குன்னு. இங்க ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 26,000 கால், 26,100 கால், 26,200 கால், 26,300 கால்னு அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு நம்மளுக்கு என்ன ஆகணும், மார்க்கெட்டை கீழ் நோக்கி கொண்டு போகணும். ஆனா இவங்க நாளைக்கு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு, இவங்க எல்லாருமே ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இருக்கிற வரை மார்க்கெட் வந்து மேலே நோக்கி போறதுக்கு வாய்ப்புகள் தடைப்படும். அதே மாதிரி இந்த இடத்துல ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பெருசா புட் சைடு வந்து எனக்கு என்னமோ பெருசா இருக்கிற மாதிரி தெரியல. அப்ப மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது பெருசா தெரியல. அப்ப நாளைக்கு என்ன நடக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் அதுக்கு நமக்கு சிம்பிளா நமக்கு 26,100 அப்படிங்கிறது நம்மளுக்கு ரியாக்ட் பண்ண போறாங்க. இதை உன்னிப்பா கவனிச்சா போதும். நாளைக்கு 26,100 புட் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேல இருந்து மார்க்கெட் ஏதாச்சும் ஓப்பன் ஹை அந்த மாதிரியெல்லாம் இருந்து மார்க்கெட் 25,900க்கு கீழேயே இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தால் மார்க்கெட் கீழ் நோக்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். 25,900 அப்படிங்கிறது முக்கிய சப்போர்ட்டாக மாறிவிடும். அதனால ஆப்ஷன்ஸ் ட்ரேடர் அப்படிங்கிறவங்க, ஆப்ஷன் பையர் அப்படிங்கிறவங்க ஜாக்கிரதையா ட்ரேட் பண்ணுங்க. முடிந்த அளவு மார்க்கெட்டை நம்பாதீங்க. ஒரு டிசிப்ளினா ஒரே ஒரு ட்ரேடை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா 10,000 வச்சுட்டு 1 லட்சம் பண்ணலான்ட்டு டெய்லி லாட்டரி டிக்கெட் வாங்கி நம்ம வந்துட்டு எப்போவோ ஒரு நாள் ப்ரைஸ் விழுகும். அது போல நீங்க வந்து ஆப்ஷன் பையரா டெய்லி நீங்க வந்து ட்ரேட் பண்ணி சம்பாதிக்கிறத விட மார்க்கெட்ல எங்கெல்லாம் இம்பாக்ட் ஏற்படுமோ அது வரை காத்துருங்க. இதற்கு வந்து ஆப்ஷன் செல்லர் வந்து எங்க ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க, எங்க லாஸ் புக் பண்ணுவாங்கன்னு ஃபர்ஸ்ட் நீங்க பாருங்க. அந்த இடத்துல உங்களோட ரிஸ்க் பேட்டர்ன் எடுக்க முயற்சி பண்ணுங்க. அப்பதான் இதுல ஜெயிக்க முடியும். அதர்வைஸ் நீங்க டெய்லி ட்ரேட் பண்றீங்க, ஆப்ஷன் பையரா இருக்கிறீங்கன்னா உங்களால வந்து ப்ராஃபிட் பண்ண முடியாது, உங்க கேபிட்டல் இழக்க வேண்டியது இருக்கும். அதனால ஜாக்கிரதையா பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.